வயது போனாங்க, நீங்க மூத்தவர்கள், இப்படி கேவலம் கட்ட வேலை செய்ய வேண்டாம். கேவலம் கட்ட வேலை செய்யறாங்க. அண்ணே, உங்களை எங்களுக்கு அப்பாவோட பெரிய ஆள். பிளீஸ் பிரதேசவாதம் கதைக்காங்க. இப்ப நாட்டுல நடக்கிற பிரச்சனையை ஏற்றுக்கொள்ளுங்க. டாக்டர் நிரபராதி இல்லைன்னு சொன்னா அது கடிதத்தை கொடுத்து ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. அதுக்கு பிறகு அவரை நாங்க தூக்கிட்டு வரோம். Vavuniya மக்கள் அவரை தூக்கிட்டு வரோம். அவர் அன்னைக்கு வீட்டை வச்சு சொன்னவர் நாற்பத்தஞ்சு மணி நேரத்துல கடிதம் கொடுப்பாரு. இன்னைக்கு வந்து யாருவா நீங்க யாருன்னு இருக்கா? சரி, ஓகே, அதை செய்வோமே, எல்லா எல்லாரும் சேர்ந்து செய்வோமே. அதை கூட சொல்லுங்க. சரி, எல்லாரும் நியாயம் இருக்கு. அந்த வயது போன நேரத்துல உங்களோட பிள்ளைகளுக்கு செய்யாங்க, துரோகம் செய்யாங்க. வேண்டாம், என்ன நியாயமான தீர்வு வரணும். வேலை ஆதரவு வேண்டாம்.
எல்லாரும் செய்த கொலை
அப்ப கொலைய மூடி மறைச்சிருக்கிறார். கொலை மூடி மறைச்சிருக்கார் அண்ணா. கொலையா மூடி மறைச்ச ஒரு ஆள் தெரிஞ்ச தெரியுமா? சொல்ற கொலை செய்த கொலை செய்து கொலையை மூடி மறைச்சவருக்கு படியா பிடிக்கும். அப்ப சொல்லுங்க,
ஒற்றுமை தேவையில்லை,
இவர் கொலைகள் பழைய தெரிஞ்சதாக சொல்லுகிறார்.
இவர் சொல்ற சிவி சிவி வேணாம் அவர் சொல்ற. அப்ப நீங்க சிவிக்கு எதிராக செய்றீங்க.
அதான் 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 சிவி வேணா சிவி
சிவி கருத்து கொஞ்சம் போறா. அப்ப சிவி கருத்து யாரை போட போறீங்க? சி மண்ணாங்கட்டி சி சிவி தான் இந்த இந்த உலகத்தை பிரிச்சு இல்லாம அவன் தேவையில்லை.
ஏ சி ஏ
சம்பந்தம் கொண்டிருக்க தெரியலையோ? ஏ சம்பந்தம் கொண்டிருக்க தெரியாது. கடவுளை நினைச்சு அவரை கொண்டோம். கடவுளை நினைச்சு தான் துரோகம் செய்தது.
போடுங்க. அப்ப துரோகிகள், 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 அரசாங்க கைத்த போட்ட துரோகிகள், துரோகிகளுக்குரிய இடங்களை பாருங்க.
நீங்க அரசாங்கத்தோட சேர்ந்து வாங்கி சாப்பிடுறீங்க.
எங்க ஆறு ஆதரவு
நாங்க சிவையா வேணுமா கேட்கிறோம். ஏன் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தது?
அதான் தமிழர் வெற்றி வேல் லஞ்ச ஊழல்
Vavuniya வில் உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மதிப்பு ஒண்ணு இருக்கு.
போனதுக்கு இவ்வளவு
Vavuniya வில் Vavuniya வில் இவருக்கெல்லாம் ஒரு மதிப்பு நீங்க பண்றீங்க?
அது அப்ப என்ன செய்றீங்க? அப்ப என்ன இருக்க? அது வந்து அமைதியா கலைச்சா அவசர குற்றத்தை நான் நிரூபிப்பேன். ஒரு பிள்ளைய பாடசாலை நிரூபிப்பேன். அமைதியா இப்படி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப இது வந்து அன்றைக்கு மத்தியான சாப்பாடு என்ன
முதலமைச்சரா கொண்டு வந்தீங்க. அப்புறம் என்ன எங்க இருந்த விக்னேஸ்வரர் காய்கறி துரோகி இல்லை என்ன நீங்கள்? அடிபட வேண்டாம். ஒரு இடத்துல இருந்து காய்ப்போம். ஒரு இடத்துல இருந்து காய்ப்போம். ஒரு இடத்துல காய்ப்போம். ஆர்ப்பாட்டம் வேண்டாம்.
நான் சம்மந்தம் நாங்க ஒரு பகுதிப்போம். எங்க கூட்டம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. என்ன கூட்டம் போலீஸ் தான் செய்யறாங்க.
கச்சேரி ஏகோல டிஸ்டர்ப் பண்ணுவானே.
விக்னேஸ்வரன் வேணாம் கொள்ள கொண்டு வந்து வச்சிருக்கோம். இவ்வளவு பேரும் கொண்ட கொள்ள கூட்டம் முழுக்க சத்தியலிங்கத்துல கொள்ளக்காரங்க தம்பி, இவ்வளவு பேரும் கொள்ளக்காரங்க. சத்தியலிங்கத்திட்ட வந்து காசுல வேண்டி அது பத்துல அஞ்சு பேசினது பேசின இடத்துல அவன் சாதகமான பதில் பேசுற. ஆனா வந்து இப்படி ஒரு ஒரு நாசகர வேலை செய்ய வேண்டியது அப்படின்னா எங்களை Vavuniya மக்களுக்கு அப்புறம் தெரிவிச்சிருக்கோம், இப்படி இப்படி பிரச்சனை நடக்குது, நான் இப்படி இப்படி செய்ய போறேன். நான் வந்து பொதுமக்கள். ஓ சமரசத்துக்கு போகணும்னா நாங்கள் ஆரம்பத்தில் இப்படி ஒரு சமணம் வந்து நடுத்தர நிற்க கூடாது, மற்றவனுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்கான சமரசத்துக்கு போனது. ஆனா வந்து இவங்க அவங்க கண்ட்ராக்ட் செய்யற கொஞ்சம் பேரை வச்சு சத்தியலிங்கம் எப்படி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலையே. இப்ப அப்ப இன்னும் பஸ் விட்டுருக்காங்க, சனம் வரே இல்லை. எத்தனை சனத்தை விட்டுருக்காங்க தெரியுமா? எல்லா இடமும் இதுல வந்து ஆ அதை சொல்லுங்க வடிவாங்க.
அதாவது நாங்கள் வந்து பொது அமைப்புகள் இந்த மீட்டிங்கை போட்டு இந்த இந்த விஷயத்தை வந்து ஆரோக்கியமான முறையில் கையாளுவதற்காக வந்து எல்லாரும் கூடி நாங்கள் அந்த நடவடிக்கை எடுத்தோம். அதன்படியாக முதலாவதாக வந்து எங்களுடைய Vavuniya மாவட்டத்தில் இருக்கிற அமை அமைச்சர் வந்து கூடுதலான மக்கள் சொல்லிச்சுன்னா அவர் ஊழல் செய்யலை என்று. ஆகவே அவரோட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து அவரிடம் போய் சந்தித்து கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலம் கலந்துரையாடி, நீங்கள் எங்களுடைய அமைச்சர், நீங்கள் ஊழல் செய்யாத பட்சத்தில் வந்து நீங்கள் ஏன் அதற்கு பயப்படுறீர்கள், தயவு செய்து நமது விக்னேஸ்வரன் ஐயா கேட்டு அந்த லெட்டரை கொடுத்து நீங்கள் ஒரு ஊழல் இல்லாத வாதி என்றதை நிரூபிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொண்டான். அவர் சொன்னார், நீங்கள் இவ்வளவு பேரும் வந்ததுக்காக நாங்கள் அதை செய்கிறேன், எனக்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் தாங்க, நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் கடந்தும் எதுவரை ஒன்றும் செய்யல, அந்த நேரம் முடியும் முடியல.
முடியல,
ஆகவே வந்து நாங்கள் இன்றைக்கு கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வந்து நாங்கள் ஒரு குரல் கொடுப்போம், ஒரு உரிமைக்காகவும் எங்களை இதுக்காக குரல் கொடுப்போம்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு தரம் இல்லைன்னு சொல்லி அதை உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு விசாரணை முடியாம அவர் ஊழலற்றவர் என்று நிரூபிக்கிறதுக்காக படத்தை கொண்டு வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்பொழுது நாங்கள் வந்து காய்ச்ச இடத்துல எனக்கு சொல்லியிருந்தாங்க பிரதேசவாதம் கதைக்கிறாங்க, உனக்கு இங்கே கதைக்கிறாங்க. நான் வடக்குல வடக்குல பிறந்தனா எனக்கு உரிமை இருக்கு. எங்களுடைய இன்றைக்கு தென்பகுதி எல்லாம் எங்களை வந்து சிரிக்கிற நிலைமையில இருக்கு. ஆகவே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், எங்களை இவர் வந்து டாக்டர் வந்து நிரபராதி என்ற பட்சத்தில் அந்த கடிதத்தை கொடுத்து ஒரு மாதத்தில் அவர் நிரபராதி பட்சத்தில் நாம் எல்லாரும் தூக்கி கொண்டு வந்து எங்களுக்கு எங்களுக்கு அது பெருமை. அது பிழைக்கும் பட்சத்தில் நாங்கள் முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கலாம், வேற ஐயா அப்படி செய்த நீங்க
இப்ப குற்றம் சாட்டப்பட்ட நிலையில முதலமைச்சர் ஒரு தீர்ப்பு கொடுத்த நிலையில நீங்களே அமைச்சர் டாக்டர் டாக்டர் சத்தியலிங்கத்தை சமரசம் பேச போனீங்க.
ஓ ஓ பிள்ளைங்களை சமரசம் பேச போடையில சமரசம் கடைசி வரையும் சமரசம் பேச போயில இந்த நில சமரசம் பேச போயில அது பிழையான கதை. சமரசம் பேச போடையில இதுல இருந்தவர்கள் நாங்கள் எல்லா பொது அமைப்புகளும் சேர்ந்து கூடிய இடத்துல சில பேர்ட்ட கருத்து சொன்னது பொது அமைப்பு கூடிய இடத்துல அவர் காய்ச்ச விஷயம் எங்களுடைய நாட்டின் எங்களுடைய மாவட்டத்தின் அமைச்சர் அவர்கிட்ட எங்களுடைய விஷயத்தை நாங்கள் காய்ச்சி போட்டு ரெண்டாவது பதக்கமாக நாங்கள் விக்னேஸ்வரர்கிட்ட போய் நாங்கள் சொல்லுவோம். கேட்ட இடத்துல வந்து தான் ஊழல் இல்லை என்றதை சொல்றதுக்காக கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் எல்லாரும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் அவர்கிட்ட கதையை கேட்டுக் கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நினைச்சு நாங்கள் ஒரு கடிதத்தை கொடுப்பாரு, அது செய்யாம இதுல வந்து அவற்றை படத்தோட வந்து அவர் நிரபராதி என்று சொல்றேன்னு சொல்ல ஒரு ஒரு குற்றம் பண்றது அது தீர்க்கப்படும் மட்டும் அவர் நிரபராதியும் இல்லை குற்றவாளியும் இல்லை. அதை தெளித்து கொள்ளாம வந்து இப்படி செய்யறது வந்து எங்களுக்கு மிகவும் மனவருத்தமாக இருக்குது. ஒரு நம்ம இனத்துக்கு இழிவாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து நமது பொது அமைப்புகளை கூடி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போவோம். நன்றி.
කරානේ දැන් මේකේ උද්ඝෝෂණය කරගෙන ගියා. දැන් පැයකට වැඩි ඔයාලා ඉන්නවා මෙතන. ඒක හින්දා දැන් ආපහු අනිත් පාර්ශ්වයත් ඇවිල්ලා නැවත ගැටුම් ඇති වෙන්න පුළුවන්. ඒක නිසා දැන් ඔයාලා යන්න. දැන් මේක ඔයාලගේ අවශ්‍ය දේවල් කරගත්තනේ දැන්. ඒ කියන්නේ සාමකාමී උද්ඝෝෂණය කරා. අර කට්ටියට බය නෙමෙයි යන්න කියන්නේ. දැන් ඔයාලා දැන් මෙතන කරා, ඔයාලගේ උද්ඝෝෂණය කරා. දැන් මෙතන දැන් ඇති කාලේ නෑ බය කිරීමක් නෙමෙයිනේ.
මේකදී බය කරලා බය කරලා තමයි මේක දේශපාලන කරන්නේ.
එහෙම එකක් නෙමෙයිනේ. දැන් ඊට පස්සේ නැවත තව තව කට්ටිය ඇවිල්ලා ඒගොල්ලෝ අතර ගැටුමක් ගියොත් ඒක ප්‍රශ්නයක් ඊට පස්සේ.
එම කාටම මේක අපි වෙන්න දෙන්න බෑනේ.
ඒක නිසා දැන් ඔයාලගේ කට්ටියත් අරන් යනවා, අපි අර කට්ටියත් යවනවා, ඉවර කරනවා.
නෑ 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 ඒ ඒ ඒගොල්ල ඒගොල්ල මේක කරා අපි මොකද මොකද මෙතන ආවේ නෑනේ.
දැන් ඔයාලා ඔයාලගේ වැඩේ කරානේ දැන් ඉතින්. හරි. කවුද? දැන් හරි ඉතින් නමුත් මේ කවුරුවත් කවුරුවත් නෑ, කවුරුවත් මේ කවුරුවත් පොලිසියෙන් පර්මිෂන් අරගෙනත් නෑ මේවා කරන්න මේවා කරන්න කියලා කියලවත් නෑ, පොලිසියට දැනුම් දීමක් කරලවත් නෑ. ඒ නිසා කවුරුවත් මෙතන මේවා කරන්න බෑ. හරිද? ඒක නිසා ඔයාලා අපි කියන්නේ දෙපැත්තම සාමය ආරක්ෂා කරන්න. මෙතන අනවශ්‍ය ගැටුම් ඇති කරගන්න එපා. ඔයාලගේ දැන් ඔයාලගේ උද්ඝෝෂණය කරලා ඔය බැනර් අල්ලලා පෙන්නුවා. දැන් පැයකට වැඩි ඔයාලා හිටියනේ. අර කට්ටියට අපි යන්න කියලා ඔයාලත් දැන් ඉතින් ඉවර කරගෙන යන්න.
මේ ඒගොල්ලෝ ගියේ නෑනේ සර්.
හරිද?
ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ ගියේ ඒගොල්ලෝ ගියේ නෑනේ.
ඔයාලත් යන්න. එතකොට ඉවරයි. ඔයාලා යන්න නැත්නම් මොන හරි ප්‍රශ්නයක් වුණොත් ඔයාලා මොන හරි මොන හරි එකක් හරි වුණොත් මොකක් හරි වුණොත් ඔයාලා ඒ වගකීම් බාර ගන්න ඕනේ.
ඒගොල්ලෝ අවශ්‍ය නෑ. ඒගොල්ලෝ කරා අපි මුකුත් කරුවේ නෑනේ.
මොන හරි ප්‍රශ්නයක් ඇති වුණොත් අපි ඔයාලා තමයි ඒක බාර ගන්න.
නෑ නෑ, ඒක ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ මොකටද ඉන්නේ?
හරිද? මේ අහගන්න කියන දේ.
ඒගොල්ලෝ මොකටද ඉන්නේ? ඔව්.
මොනවා හරි ප්‍රශ්නයක් වුණොත් ඔයාලා ඒ වගකීම් බාර ගන්න.
නෑ, ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ ආයුධ තියාගෙන බය කරලා දේශපාලන කරා. හරිද? ඒකට ඒකට ඉඩ දෙන්න එපා. එහෙම කාලෙ මේ අපි බලාගෙන ඉන්න බෑනේ.
நான் அவனோட கதைக்க போறேன். அவன் எம்பி, நீங்க மனுஷன் அடுத்த பேர, நான் எம்பி தான் கதைக்க போறேன். எம்பி தான் நீங்க மனுஷன் இல்ல, நான் எம்பி தான் கதைக்க போறேன். எம்பி அப்ப என்ன இதுக்கு எங்களுக்கு மக்களுக்கு எந்த எம்பி இல்லையா? நீங்க மக்களுக்கு எம்பி தான் நீங்க. வாங்க அவங்க கதைக்கிறது. நாங்க அப்ப புருஷனை வச்சு கொண்டிருக்கா, புருஷனா எம்பி இப்ப.
එහෙම බෑ, එයා බෑ කියලා කියනවනේ. අපිට කියන්නේ නෑනේ. මට කියන්නේ නෑනේ. නෑ නෑ, ඔයාට බෑ කියන්නේ නෑ. පොලිසියට කියලා දෙන්න කර කතා බෑ කියලා. ඉතින් ඒකට අපි කියන්නේ ඒකයි වැඩි ඉන්ෆෝ කරා. අනවශ්‍ය ප්‍රශ්න ඇති ගන්න එපා මේ. ඔයාලා දන්නේ මිනිස්සු. ඔයාලා අපි දන්නේ මිනිස්සුනේ. ඒක නිසා හිතවත්කම තියන කරුණාකරලා ඉන්න හට් වෙලා අපිට තරහ. මේව කරන්න එපා. හොස්පිටල් එකේ කොහොමද මේ යන්න යන්න යන්න. ඔව්. අනවශ්‍ය ලෙඩක් හදන්න. වාරෙන කරන්න හොස්පිටල් එක ඇතුළේ නෙමෙයි.
நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதனை நிலைநாட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இன்று ஒரு அமைதியான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை, ஒரு கண்டன பேரணியை ஒழுங்குபடுத்தி இருந்தோம். இதனை குழப்புவதற்காகவே என்று சில விசமிகள் தூண்டப்பட்டு இங்கு அனுப்பப்பட்டு ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்தியது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாகும். நம் மக்களை ஒன்று திரட்ட வேண்டும், ஒற்றுமைப்படுத்த வேண்டும், கட்சி ஒற்றுமையாக வளர வேண்டும். இந்த பிரச்சனையை நியாயபூர்வமாக தீர்த்து வைத்து இந்த தேசியம், எங்களுடைய தமிழ் தேசியம் கட்டி காக்கப்பட வேணும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இன்றைய இந்த கண்டன பேரணி ஒழுங்குபடுத்தப்பட்டதே தவிர எவர் ஒருவரையும் பாரபட்சமாக பாரபட்சமான ஒரு வெளிப்படுத்துவதற்காக இந்த பேரணி உருவாக்கப்படவில்லை. இதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அமைதியாக உண்மையை நிலைநாட்டுவதற்கான ஒரு பேரணியாகத்தான் இது கருதப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தனித்தனியாக இப்படி ஆர்ப்பாட்டம் பேரணிகள் செய்கிறதால ஒற்றுமைக்கு பாதிப்பு வரும் என்று பாதிப்பு வராது என்று.
நிச்சயமாக வராது. இந்த இது தனித்த ஒரு பேரணி அல்ல.
எங்களுடைய இந்த Vavuniya மாவட்டத்தில் இருக்கின்ற சுகாதார அமைச்சர் அவர்களை அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்ட பின்பும் அவர் சம்பந்தமாக இந்த ஊடகங்களிலே இணையதளங்களிலே மிகவும் அவர்களுடைய அவருடைய கௌரவத்தை அவர்களுடைய குடும்ப கௌரவத்தை பாதிக்கின்ற வகையில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த செய்திகளுக்கு ஒரு தீர்வு வர வேண்டும், அவ்வாறான அவர் குற்றம் செய்யவில்லை என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமும் இதில் முக்கியமாக அடங்கியிருந்தது.
நீங்கள் அந்த அடுத்த தரப்பு, அதாவது இந்த போராட்டத்துக்கு எதிராக வந்த தரப்புன்னு சொல்ல உங்களால் குறிப்பிடப்படுகிறவர்களை சந்திக்க மறுக்கிற காரணம் என்ன?
அவர்கள் குழப்பம் ஒன்றை வந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு நியாயபூர்வமாக ஒரு நீதியாக அவர்கள் கதைக்கக்கூடிய சூழலில் தற்போது இல்லை. எனவே அந்த இடத்திலே அவர்களோடு கதைக்க வேண்டிய எனக்கு தேவை இப்பொழுது இந்த சந்தர்ப்பத்திலே நான் கதைக்க முயலவில்லை.
தேசிய பட்டியல் ஊடாக நீங்கள் பாராளுமன்ற தெரிவானாலும் அதுக்கு முதல்ல நீங்கள் தேர்தல் கட்ட நேரம் வாக்களிச்சிருக்காங்க. உங்களுக்கு வாக்களித்த மக்களும் அந்த பக்கம் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. நீங்கள் ஏன் அஞ்சு அவர்களை போய் சந்திச்சு அவங்களோட கருத்தை நீங்கள் கேட்கிறதானே சரியான ஒரு மக்கள் பிரதிநிதிகள்.
நான் மக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். மக்களோடு மக்களாகத்தான் நான் இருக்கின்றேன். நான் ஒதுங்கி போய் வேறொரு இடத்திலே இருக்கவில்லை. ஆனால் இந்த குழப்பவென்று வந்தவர்களோடு இந்த சூழ்நிலையிலே அவர்கள் ஒரு சாதாரணமான நிலையில் இல்லை. இங்கே முதல் நடந்த வயதுக்கு மூத்தவர்கள், அவர்களுக்கு தந்தைக்கு சமனானவர்களுக்கு கூட கை நீட்டி அடிக்கின்ற ஒரு ஒரு மனநிலையில் இருப்பவர்களோடு நான் இப்பொழுது கதைப்பதற்கு நான் தயாராக இல்லை.
நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இனவாதம் மற்ற இனவாதம் என்பதை விட பிரதேசவாதம், சாதியவாதம் பேசப்படுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
பிரதேசவாதத்தை மையப்படுத்திய கருத்துக்கள் கூட பிரயோகிக்கப்பட்டது. அதை நீங்க என்ன பிரதேசவாதம்
சாதியவாதம் பேசவில்லை, நாங்கள் பிரதேசவாதமும் பேசவில்லை. இது இது நாங்கள் நாங்கள் சரி உண்மையானவர் குற்றமற்றவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது, குற்றம் அல்ல என்று நிரூபிக்கப்பட்டவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்றதுதான் எங்களுடைய முக்கியமான கருத்து.
வன்னி மற்ற பிரதேசம் சொல்லி பிரதேசவாதம் பேசப்பட்டதுக்கான ஒளிப்பதிவுகள் இருக்கு, ஊடக அவ்வளவு பேர்கிட்டையும் இருக்கு.
பிரதேசவாதம் தீவிரமாக பேசப்பட்டது.
நீங்கள் இதை எந்த அளவுல அனுமதிக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஒரு ஒற்றுமையை பற்றி கதைக்கிற நீங்கள் எந்தெந்த இதை அனுமதிக்கிறீங்க?
அப்ப நீங்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீங்க. பிரதேசவாத கருத்துக்களை தூண்டுறீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் அப்படி அப்படியான தூண்டுகின்ற ஒரு நோக்கத்திலே இந்த பேரணி உருவா ஒன்று ஒழுங்குபடுத்தப்படவில்லை.
நீங்கள் இதில் கூட்டமைப்பின் ஒற்றுமையை வலியுறுத்துறீங்க. அப்ப நீங்கள் தமிழரசு கட்சியே அப்ப கூட்டமைப்பை பதிவு செய்யாம இருக்கு.
நிச்சயமாக
ஒற்றுமை என்றால் அதுதான் அடிப்படை.
அது தலைவர்கிட்ட நீங்க கேட்க வேணும். பதிவு செய்யற விடயம் என்னோட சம்பந்தப்பட்டதில்லை.
அந்த அடிப்படை நீங்க தலைவர்கிட்ட அழுத்தத்தை கொடுக்கணும். ஒற்றுமையா இருங்கோ, கூட்டமைப்பை பதிவு அழுத்தத்தை தலைவர்.
நேற்றைக்கு முன்தினம் நேற்றைக்கு முன்தினம் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் பொது அமைப்புகளிடம் உறுதியளித்திருந்தார். எதிர்வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் ஒரு தகுந்த ஒரு முடிவை, அதாவது இன்று மாலை ஆறு முப்பது மணிக்குள் நாங்கள் மக்களுக்கு சுமூகமான முடிவை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுபடாத வண்ணம் ஒரு நல்ல ஒரு முடிவை நான் கொடுப்பேன் என்று. அதற்கு முன் நீங்கள் இவ்வாறு ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதற்கு காரணம் என்ன?
இது இது நாங்கள் அதை இந்த அந்த நிலைமையை குழப்புவதற்காக வெறும் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டம் அல்ல. அந்த நிலைமை சரியாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும் என்பதனை வெளிப்படுத்துவதற்கான ஒரு பேரணிதான் இது.